நானும் பார்த்துருக்கிறேன். எத்தனை நான் இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் தமிழ்நாட்டுடைய அரசியலில் இருக்கிறேன். ஆனால் நாம் தமிழ் கட்சி பிள்ளைகளைப் போல பேசுவதற்கு இந்த நாட்டில் ஆள் இல்லை என்பதை தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்பு உறவுகளே, இன்றைக்கு நம்முடைய தம்பி இனமானத்திற்காக தன் உயிரையே விட்ட முத்துக்குமார் அவருடைய நினைவு நாள். இந்த நாளிலே தம்பிக்கு வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வரலாற்றில் தெளிவு பெறாத எந்த இனமும் எழுச்சியுற முடியாது என்கிறார் புரட்சியாளர் லெனின். வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்க முடியாது என்கிறார் அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். வரலாற்றை படி, வரலாற்றை படை, வரலாறாகவே வாழ் என்கிறார் எமது தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்கள். வரலாற்றை கையிலெடுத்த எல்லா இனமும் உலகத்தில் எழுச்சியோடும் புரட்சியோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தமிழன் தன்னை மறந்தான், இன பெருமை கொள்ளல. அப்படி என்ன இன பெருமை? உலகத்தில் எவருக்கும் இல்லாத இன பெருமை. வீதியிலே மகன் விளையாடி கொண்டிருக்கிறான். விளையாடி கொண்டிருக்கிற மகனிடத்திலே சென்று வீர திலகமிட்டு வாளை கொடுத்து போருக்கு அனுப்புகிறாள். போருக்கு சென்ற கணவன் போர்க்களத்திலே இறந்து விடுகிறான். அதை கேள்விப்பட்ட அந்த தாய் தன் மகனிடத்திலே வாளை கொடுத்து அனுப்புகிறான். அவன் போருக்கு செல்கிறான். சிறு நேரத்திலே ஒருவன் ஓடி வந்து, போருக்கு சென்ற உன் மகன் புறமுதுகிலே வேல் பாய்ந்து போர்க்களத்திலே இறந்து கிடக்கிறான் என்று சொல்கிறான். இதை கேட்ட தாய் ஓடுகிறாள், போர்க்களத்தை நோக்கி ஓடுகிறாள். ஓடுகிற போது அவள் நினைத்து கொண்டே போகிறாள், என் மகன் முதுகிலே வேல் பாய்ந்து இறந்திருப்பானேயானால் அவனுக்கு பால் புகட்டிய இரண்டு மார்புகளையும் அறுத்து எரிந்து விட வேண்டும் என்று நினைத்து கொண்டே ஓடுகிறாள். ஓடி போர்க்களத்திலே பார்க்கிறாள், மகன் நெஞ்சிலே வேல் பாய்ந்து இறந்து கிடக்கிறான். இறந்து கிடக்கிற போது அப்போ அந்த வீரத்தாய், உன் மகன் புறமுதுகிட்டு மாண்டான் என்று சொன்னானே, அவனை தேடுகிறாள், அவன் நாக்கை அறுப்பதற்கு. அந்த வீரமகன் எப்படி இறந்தான்? எழுத்தா மாதிரி யானை தும்பிக்கையிலே வேலேந்தி நிற்கிறது. அன்பு மகன் கையிலே வாளேந்தி நிற்கிறான். அவன் சொல்கிறான், ஒரு கையோடு இருக்கிற உன்னோடு இரண்டு கையோடு இருக்கிற நான் போரிட்டால் என் தமிழ் மரபிற்கு கேவலம் என்று சொல்லி வாளை கீழே போடுகிறான். யானை தன் கும்பிக்கையிலே இருந்திருந்த வேலை நெஞ்சிலே போடுகிறது. என் அன்பு மகன் வீரமகன் மாண்டான். இது தமிழுடைய வரலாறு, இது தமிழுடைய வரலாறு. அன்பு உறவுகளே, ரெண்டு கூட்டம் தான், ரெண்டு கூட்டம். ஒரு கூட்டம் ஆரியர் கூட்டம். ராமர் தான் இந்தியா முழுவதும் முழுவதுக்கும் கடவுள் என்று சொல்கிறார்கள். ஒரு கூட்டம் ராமர் தான் கடவுள், இந்தியை தான் இந்தியாவுடைய ஆட்சி மொழியாக்க ஆக்க வேண்டும் என்று சொல்லி பல நூறு ஆண்டு காலமாக அவர்கள் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கூட்டம், அது ஆரிய கூட்டம், நம்மை அடிமையாக்கிய கூட்டம். அந்த கூட்டம் அலைந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு கூட்டம் திராவிடர் கூட்டம். திராவிடர் கூட்டம் என்ன சொல்றது? அந்த திராவிடர் கூட்டம், இந்த மண் பெரியார் மண், இந்த மண் அண்ணாவின் மண் என்று சொல்கிறது. நாங்க இதெல்லாம் எதுக்குறோம்?
எப்படி பெரியார் மண்ணு? பெரியார் இந்த நாட்டிலே எப்பொழுது அரசியலை துவக்கினார்? நூறாண்டு காலம் இருக்குமா? நூறாண்டு காலம் பெரியார் இந்த மண்ணிலே திராவிடர் கட்சியை ஆரம்பித்து நூறாண்டு காலம் இருக்குமா? அந்த ஆரிய கூட்டம் என்று சொல்கிறோமே, மழை பெஞ்சாலும் ஜெய் ஸ்ரீராம், மழை வரணுனாலும் படிக்கினாலும் ஜெய் ஸ்ரீராம், எதுக்கெடுத்தாலும் ஜெய் ஸ்ரீராம் அவனுங்க. அன்பு உறவுகளே, இந்த ரெண்டு பேரும் எப்படியாவது தமிழையும் தமிழ் மொழியையும் தமிழ் இனத்தையும் அழித்து விட வேண்டும், ஒழித்து விட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். எவன் வேணாலும் யாரு வேண்டுமானாலும் ஜால்ரா போடலாம், உயர்த்தி உயர்த்தி பேசலாம். வரலாற்றில் புலிகள் இங்கே இருக்கிறது, முதல்ல மறந்துடுறாங்க. இந்த மண்ணிலே சீமானும் அவன் தம்பியும் இந்த மண்ணிலே இருக்கிறவரை ஒரு மயிரையும் இந்த மண்ணிலே எவனாலும் புடுங்க முடியாது. எவனாலும் எவனாலும் ஏ எவனாலையும் ஒண்ணும் பண்ண முடியாதுடா. வாங்க, கருத்தியோட வாங்க. நாங்க எப்ப உள்ள ஆளு? தமிழன் எப்ப உள்ள ஆளு? முன்னன் தோன்றிய இடத்தில் முகிழ்த்தவர், மூத்த தமிழ் மொழி குணர்வில் மூத்தவர், தென்னன் பாண்டியன் குமரி குடுமியர், திசையெல்லாம் பறந்து உலகை அளந்தவர், இன்னரும் இயலிசை நாடகம் யாத்தவர், இந்திய நாவல் தேயத்து இளமையர். என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள், எழில் என்ன இன்று இவர்கள் அடிமைகள். வான்முகில் மலையிடை வாழ்க்கை தொடங்கியவர், வளம் தரும் குறிஞ்சியில் காதலை உணர்ந்தவர், தேனுமை முல்லையை மருதம் நெய்தலை தீர ஆய்ந்து நல்லறம் வகுத்தவர், காண்பொரு பொருளையும் கழனியும் கண்டவர், கடலின் பரப்பையும் கடந்தியல் சென்றவர். ஏன் தம்பி தெரியுமா? அவர்கள் தமிழர்கள். எனினும் என்ன, இன்று அவர்கள் அடிமைகள். கல்லோ கல்லை கல்லோடு மோதிய கணப்பினர் காட்சியை இரும்பினை உருக்கிட கற்றவர், சொல்லை சொல்லோடு பொருத்தி மொழியென சுடர்விடும் உணர்வுக்கு உருவம் மறைந்தவர், வில்லை கயலை வில்லை புலியை கயலை கொடியினில் வெள்ளை பனிமலை தலையில் பொறுத்தவர், தொன்று தொட்ட பெருமையின் தோன்றர்கள் தோல்வி என்பதே தோன்றிடா வீரர்கள், கன்று முட்டிய பாலை குடிப்பினும் காதலில் வீரத்தில் எச்சில் காணாதவர், குன்றையும் மலையையும் கொடையாய் வழங்கியர், காற்றையும் கையினில் பிடித்து பழகியர், கல்லையும் கூழ்போல் கரைத்து குடிப்பவர், ஆற்றையும் வளைத்தினை அணைகட்டி பாய்ச்சியர், அண்டை வெளிநிலம் மண்ணிலம் அருந்தவர், ஏ கூற்றை எதிர்த்தவர், கொள்கை வளர்த்தவர், கூர்தல் அறத்தையும் உயிரையும் உணர்ந்தவர் நாங்கள் தமிழர்கள்.
எவனுக்குடா வரலாறு இருக்கு? எவனுக்கு வரலாறு இருக்கு? எங்களை போல வரலாற்றை தொன்மையை எவனா இருந்தா காட்டு. உலக இந்த இந்தியாவில் இல்லடா, உலக நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற எந்த இனத்திற்கு இப்படிப்பட்ட ஒரு வரலாறு இருக்கிறது என்பதை யார் வேணாலும் வா, மேடை போட்டு பேசு. எங்களை போய் ஏ அழிச்சு விடலாம், ஒழித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். இனிமை தமிழ் மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்திட்ட நல்லமுது, கனியை பிழிந்திட்ட சாறு, கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு. நனி உண்டு நனி உண்டு காதல் தமிழ் நாட்டவர் யாவருக்கும் தமிழ் மீதில். தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரம் உண்டு தமிழருக்கு இப்புவி மேலேன்னு பாடுறான். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கு முன்னே முகிழ்ந்த நறுக்கணியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே என்று நாங்கள் போற்றி புகழ்ந்து கொண்டாடுகிற எங்கள் அன்னை தமிழ் மொழியை வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என் தமிழ் தாயே. வீழ்வாரை வீழாது காப்பவள் நீயே, வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே. தாழ்ந்திடும் நிலையினில் உன்னை மறப்பேனோ, தமிழன் என்னாலும் தலைகுனிவேனோ, சூழ்ந்தின்பம் நல்கிடும் பைந்தமிழன்னாய் தோன்றுடல் நீ உயிர் நான் மறப்பேனோ, செந்தமிழே உயிரே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயெனில் நைந்துவோம் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. முந்தைய நாளில் அறிவும் இல்லாது மொய்த்த நல் மனிதராம் புதுப்புனல் மீது செந்தாமரை காடு பூத்தது போல என் செழித்த என் தமிழே உயிரே என்று நாங்கள் வணங்கி ஆராதிக்கிற எங்கள் அன்னை தமிழ் மொழியை ஒளிக்கடலில் முதன் முதலாய் உதித்து வந்த பேரலையே, கலைக்கடலை நாவினால் கடைய வந்த செவியமுதே, பிறந்த நாள் தெரியாத பேரழகே, பிறமொழிகள் இறந்த நாள் காணனிதம் இளமை பெற்று வந்தவளே, நயந்த மொழிகள் இங்கு நாலாயிரம் இருந்தும் உயர்ந்தவளே, உன்னை போல் உலகத்தில் உயர்ந்தவர் யார்? வல்லினமும் மெல்லினமும் வல்லமையான இடையினமும் நல்லினமாய் ஒன்றுபட்டு நடக்க வழி செய்தவளே, முதிர் வயதாய் இருந்தாலும் மோகந்தரும் அழகாலே புதியவளாய் இருப்பவளே, பூவை போல் சிரிப்பவளே, உயர்மொழி நீ, தனிமொழி நீ, உன்னதமாம் செம்மொழி நீ, உயிர்மெய் நீ, மெய்மொழி நீ, உயர்வை தருபவள் நீ. வயதாலும் தித்திக்கும் மதுரமே, காலக்கை கொய்தாலும் மலர்மடத்தில் குறையாத பூமணமே, நில்லாத காற்றைப் போல் நிமிர்கின்ற ஒளியைப் போல் எல்லோருக்கும் பொதுவாயிருப்பவளே, உன்னை நாம் உச்சரிக்கும் போதினிலே ஊறுகின்ற வாயதன் எச்சிலும் தேனாகும், இதழ்களும் பூவாகும். முப்பதே ஒலிகளுக்குள் முழு உலகை அளப்பவளே, ஒப்பதே இல்லாத உயர்குரலை பெற்றவளே, வளஞ்செழித்து ஓடுகின்ற வாக்கிய நதியே, நலஞ்செழித்து ஓங்குகின்ற நாணய நாணயமே, எம்மொழிக்கு முத்தவளே, எம்மொழியாய் வாய்த்தவளே, செம்மொழியாய் மொழிகளுக்குள் செம்மார்ந்திருப்பவளே, தேவாரம் தொடுத்தவளே, திருவாசக தேனே, நாவார ஆழ்வாரின் நயங்களிலே ஆழ்ந்தவளே, இயேசு மதத்தார் ஈந்ததொரு கொள்கையினால் ஏசா மதத்தை எம் தமிழருக்கு அளித்தவளே, மக்கா மதினாவின் நீ மங்காத கொள்கையினால் நிக்கா முடித்தவளே, நேயம் வளர்த்தவளே என்று நாங்கள் ஆராதித்து வணங்கி கொண்டாடுகிற எங்கள் அன்னை தமிழ் மொழியை அழித்து விடலாம், ஒழித்து விடலாம்னு சொன்னா எங்கள் மொழி அப்படிப்பட்ட மொழியாடா? முகலாயர்கள் படையெடுப்பு, நாயக்க மன்னர்கள் படையெடுப்பு, உலகத்தில் இருக்கிற எல்லாரும் படையெடுத்தார்கள். இந்த மொழியை அழித்து விட வேண்டும், சிதைத்து விட வேண்டும் என்று சொல்லி எவனும் எவனோ படையெடுத்தார். ஆனாலும் இரண்டாயிரம் வருஷங்கள் கடந்து ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த மொழியாக இருக்கிற எங்கள் அன்னை தமிழ் மொழியுடைய ஒரு அது நான் சொல்றேன், புடுங்க கூட முடியலடா, புடுங்க முடியலடா. எவனோ ஆசைப்பட்டான்.